Hello friends and families, welcome to Ashwini Shambavi channel. Hanuman Chalisa உருவான கதை லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதை தொடர்ந்து இந்த வீடியோவில் ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஸ்லோகம் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். செலக்ட் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஸ்லோகம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் இதை சொல்லி வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நினைத்த காரியம் வெற்றி அடையும். உங்கள் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமையும் மனோதைரியம் உடல் ஆரோக்கியம் அனைத்து அற்புத பலன்களும் தரும் சக்தி வாய்ந்த ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஸ்லோகம். வாங்க பார்க்கலாம். ஓம் ஹம் அனுமதே நமக. ஓம் நமோ பகவதே வாயு நந்தநாயகி. ஸ்ரீ ஹனுமனை வணங்கும் இந்த ரெண்டு ஸ்துதியும் நீங்கள் சொல்லி ஆரம்பிக்கணும். வராகம் ஒரு முகம், வடக்கு முகம் பார்த்திருக்கும், வராது இடரெல்லாம் வரம் தந்து காத்திருக்கும். நரசிம்மம் ஒரு முகமாம் நல்லருள் புரிந்திருக்கும், சிரம தசை நீக்கிவிடும், தெற்கு முகம் பார்த்திருக்கும். ஹயக்ரீவர் ஒரு முகமாம் மேல்முகம் பார்த்திருக்கும், சகலகலா பாண்டித்யம் சந்தோஷம் தந்துவிடும். கருடனும் ஒரு முகமாம் கடிய விஷம் நீக்கிடும், உருவான மேற்கு முகம் உந்து நோக்கும் திருமுகமாம். ஆஞ்சநேயர் ஒரு முகமாம் ஐந்தாவது திருமுகமாம். வஞ்சனை விரோதங்கள் வரட்டு குரோதங்கள் பில்லி சூனியங்கள் பெரும்பகை அகற்றிவிடும். உள்ளமெல்லாம் நிறைந்திருந்து உற்ற துணை ஆகிவிடும். கிழக்கு முகம் பார்த்திருக்கும் கேடின்றி காத்திருக்கும். வழக்குகள் வெற்றி தரும் வாழ்விலும் வெற்றி தரும். கன்னிமார் கல்யாண காலங்கள் கைகூடும். எண்ணம் போல் மழலைகள் எழிலாக தோற்றுவிக்கும். ஐந்து முக ஆஞ்சநேயர் அனுதினமும் அருள் தரவே. செந்தூர பொட்டுமிட்டு சிந்தனை ஒன்றாக்கி வாலில் பொட்டுமிட்டு வாழ்த்துக்கள் பாடிடுவோம். பாலில் நெய்வேத்தியம் பழங்கள் படைத்திடுவோம். வெற்றிலை சுருளோடு வடையில் மாலைகளும்.
சுற்றியே சாற்றிடுவோம், பற்று நாம் கொண்டிடுவோம். ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம. ஸ்ரீ ஹனுமன் பக்தர்களுக்கு அன்பார்ந்த நன்றி, வணக்கம். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. Sri Jayaveera Anjaneyam.